ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஆரம்பிக்கும் போதே அன்பான அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
கட்டாயம்.
அன்புங்கிறதா நம்மளோட பேச்சுக்கான எல்லாத்துக்கான மூலதனமா இருக்கு.
உண்மைதான்.
ஆனா அந்த அன்புன்ற விஷயத்த நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க. அன்பு அன்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நாங்களாம் அன்பு செய்யலையா, அன்புக்குள்ள போகலையா, எப்போ எப்பேற்பட்ட அன்புக்குள்ள போகணும்? உதாரணம் கேக்குறாங்க. இப்போ அன்புன்ற விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லும் போது என்னம்மா அன்பு அன்புன்றீங்க, அன்புக்குள்ள நாங்க இப்ப செய்யலையா பண்ணலையா, நாங்க எவ்வளவு செயல்கள் செய்யறோம், இதை விட மேல என்ன அன்பு? இன்னும் சில பேரு அம்மா அந்த அன்புன்னு சொல்லும் போது நாங்க அந்த அன்புக்குள்ள போறோம், ஆனா ஐயா சொல்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மிஸ் பண்றோம் இல்லம்மா அப்படின்னு அதை உணர்ந்தும் கேக்குறவங்க இருக்காங்க.
கட்டாயம்.
இத பத்தின ஒரு விரிவாக்கமா சொன்னா நல்லா இருக்கும் ஐயா.
கட்டாயமா. இங்க எல்லாரும் பாருங்களேன், அன்புன்ற ஒரு விஷயத்த அவங்கவுங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை சிந்திக்கிறாங்க. இங்க அங்கதான் பிரச்சனை. இங்க எல்லாமே அப்படிதான். ஒரு படிப்புக்கு ஒரு படிப்புக்கு வித்தியாசம், உண்மைதானே? ஒரு கண்டுபிடிப்பு ஒரு கண்டுபிடிப்பு வித்தியாசம். ஆனா இவரும் கண்டுபிடிப்பாளர் தான், அவரும் கண்டுபிடிப்பாளர் தான். ஆனா அவரை விட இவரு சிறப்பா போவாரு. காரணம் என்ன? அவரும் கண்டுபிடிப்பு, இவரும் கண்டுபிடிப்பாரு. அந்த கண்டுபிடிப்பு தானே வேரியேஷன் இருக்கு, பெருசா இருக்கும், உண்மைதானே? அதனால அந்த வேரியேஷன் வருது. அன்புன்றது ஒரு விஷயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா, அன்புன்றதை இவங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணேன், குழந்தை குட்டினா கல்யாணத்தை காப்பாற்று நல்லா தானே பண்றேன், என்னால முடிஞ்சிருந்தா ஏதோ ஒரு 4 பேர் தான் செய்யறேன், இது அன்பு தானே. இது அன்பு இல்லைன்னா யார் சொல்ல, இது அன்பு தான். இந்த அன்பு நீங்க எந்த அளவுக்கு அந்த அன்போட நீங்க கலக்குறீங்க, அது எந்த அளவுக்கு அன்போட கலக்குறீங்கன்னா, நான் சொன்னேன், பிறருக்கு நான் செய்யறேன் ஒரு செயலைன்னா, அந்த செயலை நான் எனக்குன்னு செஞ்ச செயலைன்னு என்னைக்கு நீ உணரையோ அன்னைக்குதான் உன்கிட்ட அன்பு போறப்படுதுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற செயலு, நீங்க சொல்ற அன்பு எல்லாம் எப்படின்னா, பழக்கமான ஒரு அன்பு, எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு அன்பு. அதுக்குள்ளதான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. அதுக்குள்ள உங்களோட சுயநலமான எண்ணமும் சுத்தின்னு இருக்கும், உண்மைதானே? உங்க தேவைகள் அதுல அதிகமா சுத்தின்னு இருக்கும்.
உண்மை.
ஒரு சிறிய சிறிய விஷயங்கள் மட்டும் மேலாப்புல அப்படி எப்படின்னா, ஒரு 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 உணவுப் பொருளை தயார் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு இன்னொரு இன்கிரீடியான ஒரு பொருளை சேர்ப்பாங்க இல்லையா, அசேம் லைட்டா அப்படி மேல போடுவாங்க, பார்த்தா அழகா அலங்காரமா தெரியும்.
ஆமா, அலங்காரம் பண்றாங்க.
அப்படிதான் இருக்குது நம்ம அவங்க நம்ம நார்மலா இருக்கிற ஒரு அன்பு. அப்படிதான் எல்லாரும் இருக்கிறாங்க. உள்ளார்ந்து இருக்கிற ஒரு விஷயம், மேல புலகிற ஒரு விஷயம். இப்ப மேல புலகிற விஷயம் தான் நாங்க அன்பு அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. உள்ளார்ந்து மொத்தமா தான் இருக்கணும். ஒரு டேஸ்ட்டு கோசமோ ஒரு அழகு கோசமோ ஒரு பெரிய சுவை கோசமோ மேல ஒரு இன்கிரீடியன்ட் சேர்ப்பாங்க லாஸ்டா ஃபைனல். அது பார்த்தா ஒரு அட்ராக்டிவ் கொடுக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஆனா அது ஃபுல்லா அதை போட முடியாது. அதை போட்டா அந்த அவங்களால அவ்வளவு காஸ்ட் கொடுத்து பண்ண முடியாது, யாரும் வாங்க முடியாது, இவங்க கொடுக்க முடியாது, ஏன்னா காஸ்ட் அதிகம். ஆனா உண்மையான அன்பு தான் அந்த மேல நீ என்ன போட்டியோ அது ஃபுல்லாமே இருக்கும்,
முழுக்க முழுக்க இருக்கு.
முழுக்க முழுக்க அந்த இன்கிரீடியன்ட் தான் இருக்கும். இப்ப சும்மா இருக்க ஒரு நட்ஸ் நீங்க போடுறீங்க, அந்த நட்ஸ் வந்து இருக்கிறதுலே காஸ்ட் அதிகம், விலை உயர்வு, ரொம்ப சத்து அதிகம். அந்த நட்ஸை போட்டு எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாது.
இல்ல.
எல்லாமே செஞ்சுக்கிட்டு லாஸ்டா மிக்சிங்ல மேல கொஞ்சம் போடலாம், இல்ல ஒரு சிலது உள்ள போடலாம். மொத்தமே அந்த நட்ஸ் எல்லாம் செய்ய முடியுமா? செய்யலாம்.
அது எப்ப அதீதமான செல்வம் இருந்தா, இல்ல அதீதமான ஆரோக்கியம் தேவைப்பட்டா, அதிகமான சத்து தேவைப்பட்டா அதை செய்வாங்க. அதே செய்யறாங்க.
கட்டாயம்.
சிம்பிளா சொல்றேன். அதே அந்த மாதிரி செஞ்சு உணவு சாப்பிட்ற ஆள் இருக்கிறாங்க. ஒரு ரொம்ப முடியாதவங்க அந்த மாதிரி உணவு கொடுக்கக்கூடிய நபரும் இருக்கிறாங்க. எல்லாம் மாட்டோம். இது எப்படி முடியுது? இதுதான் அன்போட கொஞ்சம் உச்சத்தனமான ஒரு ஒரு புரியலன்றకోசம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். ஏன்னா இந்த சாயல்ல இருந்து பார்க்கும்போது புரிய வரும் இல்லையா? ஒரு ஒரு அழகு கோசமோ ஒரு சத்து கோசமோ ஒரு விஷயத்த நம்ம மேல போடுற அந்த ஒரு மெயினான இன்கிரீடியன்ட் ஃபுல்லாமே போடுறது, ஃபுல்லாமே அதுவாகவே மாத்தி கொடுக்குறன்றது தான் அன்பு. அந்த அளவுல இருக்கணும் நம்மளோட அன்பு. நம்ம வெறும் மேல சும்மா அழகோசம் பார்க்க நல்லா தெரியணுன்றதுக்கோசம் அப்படின்னு தூவி கொடுக்குறது தான் இப்ப நார்மலா இருக்கிற அன்பு. அந்த அன்புனால உள்ளார்ந்து இருக்கிற விஷயத்த உன்னால புரிஞ்சுக்க முடியாது. எல்லாரும் மாதிரி இருக்க முடியும், எல்லாரும் மாதிரி யோசிக்க, எல்லாரும் மாதிரி சிந்திக்க தான் முடியும். உன்னால ஒரு தனியா ஒரு விஷயத்த சிந்திக்கணும்னு அதான் சொன்னேன், சுயமா சிந்திக்க முடியுமானா உன்னால சுயமா சிந்திக்க முடியும், முழுமையான அன்பா இருந்தா. நான் அதனால தான் அன்புன்ற ஒரு விஷயத்த அது உள்ள மொத்தமாவே அந்த அன்பா மாறதுனால என்னால அதை சிந்திக்க முடியுது, யோசிக்க முடியுது, இந்த மாதிரி என்னால பேச முடியுது, ஒரு செயலை செய்ய முடியுது. அது காரணம் என்னன்னா அந்த மொத்தமான அன்பாவே நான் மாறும் போது ஒரு செயலை செய்யறதுக்கும் என்னால ரொம்ப ஈஸியாகவும் இயல்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நம்பிக்கையோடையும் அது எனக்கு தான் செய்யறன்ற எண்ணத்தோடு என்னால செய்ய முடியுது. இதுதான் அன்பு. இந்த அளவுல இருக்கணும் நம்ம அன்புன்றது. ஏன்னா இங்க அன்புன்றத பிடிக்காத நபர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல,
இருக்கிறாங்க தெரியுமா? அன்புன்ற ஒரு வார்த்தையை நீ 4 வாட்டி 5 வாட்டி சொன்னா அந்த வார்த்தை பிடிக்காது தெரியுமா?
திரும்ப திரும்ப சொல்லும் போது.
நானே அதை திரும்ப திரும்ப நாங்க அன்பை பத்தி பேசுறேன், வேற எதுனா சொல்லுங்க, வேற எதுனா பேசுங்க அப்படின்னு சொல்றது. இங்க மோஸ்ட்லி 10 பேர்ல மேக்சிமம் ஒரு 7 பேர் இதை வார்த்தை சொல்லுவாங்க. ஏன் அந்த வார்த்தை நம்ம ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்றது அந்த 7 பேரும் சிந்திச்சாங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்க எல்லா சொல்லுக்குள்ளேயும் ஒரு வீரியம் உண்டு. ஆனா அன்புன்றது தான் உனக்கு தாய் மந்திரம் மாதிரி. அதுதான் நம்மளோட மாற்றத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா அந்த அன்புன்ற ஒரு சொல்லுதான். அந்த அன்பு தேவையில்லைன்னு இங்க ஒருவரும் சொல்ல இயலாது, உண்மைதானே? ஆனா அதே விஷயத்த சொல்ல இயலுது இந்த இடத்துல அவங்க அவங்களுக்கு ஏற்படுற சிந்தனைகளை சொல்ல இயலுது. சும்மா நம்ம அன்பு அன்பு பேசினுக்கிற வாழ்க்கை அப்படி ஒன்னா பண்ண நம்ம செய்ய முடியும், அன்பை பத்தி போனா பண்ண முடியாது சொல்றாங்களா?
ஆமா,
எவ்வளவு பேச நான் கேட்டிருக்கிறேன். இப்ப நான் அவங்க தப்பு சொல்ல முடியாது, அவங்க அதுக்குள்ள இல்லை. அதனால அவங்களுக்கு அது ஓரளவுக்கு வேற போலதான் அதை புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியுது.
முழுமையான புரிஞ்சுக்க முடியல.
அதே இப்ப இது இப்படி பேசுனவங்க அவங்களுக்கு ஒரு கடினமான சூழல் ஏற்படும் போது அன்பு வேணுங்க அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. அது ஃப்ரீ ஆயிட்டாங்கன்னா திருப்பி இதே போல தான் பேசுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள. இப்ப இதை அவங்க மாத்திக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும், உண்மைதானே? இப்ப அன்புன்றது பிடிக்காத நபர் இருக்கிறாங்க நான் சுட்டி காமிச்சிட்டேன்.
உண்மைங்க,
இது இல்லைன்னு நீங்க இப்ப எல்லாம் நாங்கெல்லாம் அன்பு தான் எல்லாம் சொன்னா அது எப்படி நடந்தணும் அப்படி நடந்துக்கணும். அப்பதான் நீ அந்த சொல்லுக்குள்ள இருக்கிறன்னு அர்த்தம், அந்த சொல்லுக்கான பாத்திரமா நம்ம விளங்கணும்னு அர்த்தம். அதுதான் முழுமையான அன்பு, உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
இப்போ என்னோட அன்பு, இப்ப நான் செஞ்ச செயல் சும்மா வெளி சும்மா வெளிக்காட்டி நான் சொல்றேன்.
இப்போ நம்ம வந்து இப்போ புதுசாக நம்ம ஒரு இடம் ஒன்று வாங்கி எல்லாரும் ரெடி பண்ணி இப்போ போன சனிக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னும் ஓப்பன் டேட் வைக்கல, அது இன்னும் ஒரு மாசம் ஆகும். இப்போ அங்கே நான் ஃபர்ஸ்ட் அப்போதான் ஓப்பன் பண்ணி சமையல் நடக்குது. காலையில ஃபர்ஸ்ட் டே போயிட்டு கஞ்செல்லாம் காசி, புது இடம் புதுசாக எல்லாமே புதுசாக பண்ணுறோம். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கஞ்சி காசி முடிச்சுட்டு எப்பவுமே நம்ம ரெகுலராக செய்யணும், அதை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சாச்சு. அதை முடிச்சுட்டு எல்லாமே, ஏன்னா புது இடம் எல்லாரையும் வர வச்சு எல்லாம் பண்ணி அந்த கொஞ்சம் ரொம்ப டயர்டான எல்லா வேலை அந்த முடிஞ்சிச்சு. மேக்ஸிமம் முடிஞ்சது ஒரு 4-5 மணிக்கு முடிஞ்சது, வீட்டுக்கு வந்தாச்சு. திடீர்னு ஒரு 6 மணிக்கு எனக்கு 6:30 மணிக்கு எனக்கு உணவு சமைக்கணும்னு தோணுது ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு. ஏன்னா இப்போ பனி பார்த்தீங்களா, வெளியே எந்த அளவுக்கு பனி பெய்யுது, இப்போ பனி பெய்யுது.
ஆமா.
நார்மலா இப்போ 1 மணிக்கு 12 மணி பனி பெய்யுது. இன்னைக்கு சூழ்நிலை அந்த மாதிரி இன்னைக்கு கிளைமேட்டிங்க. இந்த குளிர்ல நம்மளால வீட்டுக்குள்ள இருந்தாலும் இப்ப ஓரளவுக்கு ரொம்ப சின்ன சார், வெளியே இருக்கிற ஜீவராசி எவ்வளவு பசியில இருக்கும், எவ்வளவு குளிர்ல இருக்கும். ஒரே விஷயம், சூட் டைம்ல பசி இருக்கிறது குறையும். ஏன்னா சூடுன்றது கொஞ்சம் சத்தோட மூலமா தெரியும் நம்மளுக்கு. சூடு இருந்தா ஒரு வெயில் டைம்ல அதிகமா சாப்பிட பிடிக்காது நமக்கு, முடியாது.
ஆமா.
சூடு டைம்ல நமக்கு பெருசா நம்ம உடம்புல பெரிய எஃபெக்ட்ல கொஞ்சம் குறையும். குளிர்ச்சி டைம் வரும்போது எல்லாமே அதிகமாகும். ஜுரம் வர்றதுல இருந்து இந்த ஒரு சில சில நம்மளுக்கு கோல்டு ஆகுறதுல இருந்து பசி எடுக்கிறதுல இருந்து அதீதமான அந்த சூழல் ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா குளிர் டைம்ல நம்மளுக்கு பசி அதிகமா இருக்கும், மழை டைம்லயும் பசி அதிகமா இருக்கும். நார்மலா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் நம்ம குளிர்ச்சி வந்தாலே, ஏன்னா உனக்குள்ள அந்த சூடு குறையுது, அதனால சூடு ஏற்றணும்.
ம்.
இதே சூழல் வந்து இங்க இருக்கிற எல்லா ஜீவராசிக்குமே ஏற்படும். முக்கியமா வெளியே இருக்கிற ஜீவராசி, ஏன்னா அதோட மறைப்பு அடக்கமான இடங்கள் வந்து ரொம்ப குறைவு. மனிதரை சாராம இருக்கிற விலங்குகள் அது எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்கோப்பு. இப்போ ஒரு எலிக்குன்னா அதுக்குள்ள வலையில போய் அது எப்படிலாம் உள்ள புந்து வச்சு அதுக்கு தான் தெரியும் எந்த கட்டுமானம் பண்ண. ஆனா வெளியே இருக்கிற ஜீவராசிங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பறவைங்களுக்கு நாய்ங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஒரு சிரமமான சூழல். இப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுக்கணும். இப்ப நாய்க்கு முக்கியமா நாய் தான் இங்க இருக்கிறதுலயே நம்மளோட மனிதனோட நேர டைப்ல வாழ்ற ஒரே ஜீவராசினா நாயின்னு சொல்லலாம். உண்மைதானே?
உண்மைங்க.
அவங்க தான் நம்மளோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான. இப்ப அவங்களோட வந்து வெளியே தான் இருக்கணும். எந்த அளவுக்கு குளிரும் அந்த குளிர் அதனால தாங்க முடியாது. இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா யாருன்னா நம்ம அந்த அந்த சூழல்ல நம்ம போய் அதை செஞ்சு பண்றதுக்கு நம்மளால தோணுதானா ஏதோ ஒரு சூழல்ல சிரமமா இருக்கு. இப்ப நான் அதை அன்னைக்கு செஞ்சுட்டு அப்பதான் 5 மணி தான் வந்தேன். வந்த உடனே ஒரு 6 மணிக்கு எனக்கு உணவு சமைச்சு அவங்களுக்கு போடணும்னு தோணுது. ஈவினிங் 6 மணிக்கு 6, 6:30க்கா தோணுது. அப்ப எப்படி உடனே சமைக்க முடியும்? ஏதோ ஒரு பிஸ்கெட் வாங்கி போட்டுடலாம். ஏன்னா பிஸ்கெட் வாங்கி போட்டா பசி ஆத்துற அளவுக்கு பிஸ்கெட் போட முடியாது, அதோட சூடு குறையிற அளவுக்கு என்னால அதை கொடுக்க முடியாது. சாப்பாடு ஒண்ணுதான் அதை நம்ம பண்ண முடியும். இப்போ அதே நான் வந்து அப்பயே ரெடி பண்ணி போட முடியுமா? இப்ப நான் தோணுது 6-7 மணி தான், நான் அப்பயே ரெடி பண்ண முடியாது. ரெடி பண்ணா எப்படி 9 ஆயிடும். நம்ம அந்த டைமுக்கு அப்புறமே நம்ம அந்த சாப்பாடு வைக்கும் போது அவங்க எல்லாமே ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த என்னதான் பசியா இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்கள போய், ஏன்னா குளிர், அந்த குளிருக்கு போய் எந்த இடம் அடக்கமா தேடி கீடி பிடிச்சி போய் அதுல போய் உட்காந்து சூடு தன்மையில படுத்த முடியும். ஆனா காலையிலே வைக்க முடியும் உணவு என்னால. காலையில 6 மணிக்கு எனக்கு அந்த உணவு எடுத்து வைக்க முடியும்.
ம்.
காலைல 6 மணிக்கு, காலைல 4 மணிக்கு அந்த செஞ்சு நம்ம எடுத்து போய் பண்றதுன்றது கொஞ்சம் முடியும். ஆனா அது கொஞ்சம் சிரமமா தெரியும். நைட்டு நான் அதை ப்ரிப்பேர் பண்றேன். நான் இது எதுக்கு நான் சொல்றேன், இதை விட ரொம்ப ஆழ்ந்து இறங்கி செய்யறவங்களுக்கு இல்லாமலாம் கிடையாது. ஆனா அந்த செயலை செய்யும் போது முழுக்க முழுக்க அது எனக்கான செயலாவே நான் செஞ்சிருக்கேன். ஒரே பர்சனு நான் ஒரு ஆள் மட்டுமே போயிட்டு எல்லாரும் இப்ப எல்லாரும் கூட முடியாது, எல்லாரும் வந்து செஞ்சு அப்ப எல்லாரும் ரிலாக்ஸுக்குள்ள போறாங்க. நான் திடீர்னு திருப்பி போயிட்டு திருப்பி ஒன்றரை காலத்துல நான் வெளியே வந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்ப எல்லாரும் நான் கூப்பிட்டு அதை எனர்ஜி பண்றதுன்னு கஷ்டம். ஏன்னா எல்லாரும் காலையில இருந்து வச்சு நான் அவங்கள காலைல 4 மணில இருந்து வேலை வாங்கி எல்லாம் முடிச்சுக்கிறேன். அப்புறம் ஈவினிங் 4 மணிக்கு தான் 4:30 மணிக்கு அனுப்புறேன். ஆனா சமைக்கணும்னு தோணுச்சு. இப்ப நான் ஒரே ஆள் போயிட்டு 7 மணிக்கு ஆரம்பிச்சு அதை செஞ்சு 9, 9:30க்கெல்லாம் நான் தம் போட்டு அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவை நான் ரெடி பண்ணேன். அந்த உணவு யார் பார்த்தாலுமே மனிதரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா இங்க எல்லாருமே மாமிசம் சாப்பிட்றாங்க. அது ரொம்ப இப்போ மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த மசாலா தான் மாமிசம். வேற மசாலா மாமிசத்துல எந்த சுவையும் கிடையாது, இங்க மசாலால தான் இருக்குது. இப்போ நான் அதுக்கான ஒரு மசாலாவை போட்டு மீன் மேக்கரை போட்டு நான் அதுக்கான ஒரு விஷயத்தை ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணி நான் சமைச்சு முடிச்சுட்டு நான் அதை காலையில 9, காலையில மேக்சிமம் ஒரு 4 மணிக்கு தான் அதை எடுத்து பார்க்குறேன். இன்னும் சூடு இருக்குது சாப்பாடுல, கரெக்டாக பதத்துக்கு வெந்திருக்குது. நான் 6 மணிக்கு அந்த சாப்பாடு நாங்கள் போட சொன்னேன். இப்போ இந்த செயலை நம்ம செய்யும் போது அதை முழுக்க முழுக்க ஒரு சந்தோஷமும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும். உன் குழந்தைக்கு நீ உணவு கொடுக்கணும்னா எவ்வளவு ப்ரிப்பரா ரெடி பண்ணுவ?
கட்டாயமா.
இப்ப இங்க உண்மையிலமா அளவுக்கு மீறி அன்போட இங்க எல்லாருமே இருக்கிறீங்க. யாருக்கோசரம் இருக்குன்னா உங்களுக்கோசமும் உங்க சார்ந்த கோசம் மட்டும் இருக்கிறீங்க. அதை தாண்ட மாட்டாங்க எல்லாரும். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு பெண்மணிகள் வீட்டு வேலை செஞ்சு அவங்க குழந்தை குட்டிகளை காப்பாத்தணுன்றதுக்கோசம் கணவர் குடிச்சிட்டு ரொம்ப இது பண்ணுவார். ஆனா இவங்க போயிட்டு கஷ்டப்பட்டு 3 நாள் வீட்டுல வேலை செஞ்சு வந்து அந்த குழந்தைகளுக்கு உணவு சமைச்சு அந்த உணவு கொடுத்து அதை ஆசுவாசப்படுத்தி தூங்குற வைக்கிற வரைக்கும் அதுக்கு நிம்மதி இருக்காது. அப்புறம் தான் இது தூங்கும். ஏன் இவ்வளவு கடினம் உங்க எல்லாருக்கும்? சும்மா யோசனை பண்ணி பாருங்களேன். இதே விஷயத்த ஒரு ஆண் ஒரு பெண்ணும் செய்வாங்க, ஒரு ஆணும் செய்வாங்க. ஏன்னா இன்னைக்கு சூழல்ல தாய் தந்தையர் எல்லாரும் குழந்தைய நல்லா பாத்துக்கிறீங்க. அவங்க நான் இன்னும் கஷ்டப்பட்ட மாதிரி அவங்க படக்கூடாதுப்பா அப்படி எல்லாருமே பாக்குறீங்க. எல்லாருமே பார்த்து என்ன பண்றீங்க, அவங்களுக்கு ஓடுறீங்க, உழைக்கிறீங்க. மொத்த உடலோட சத்தையும் உடல் உழைப்பா கொடுத்து அந்த காலத்து வர செல்வத்துக்கும் உங்க குழந்தை குட்டிகளை காப்பாத்தி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து எந்த அளவுக்கு உன்னால அன்பை காட்ட வெளிக்காட்டுறீங்க. அந்த அன்புன்றது நாங்க வெளிக்காட்டுறோன்ற பேர்ல அது அன்பு இல்ல, பாசமா இருக்குது. பிறர் மேல இல்ல, உங்களை சார்ந்தவங்க மேல மட்டும் இருக்குது.
ஆமா,
நீ பெத்தெடுத்தது மேல மட்டும் இருக்குது. இங்கதான் அதோட அன்போட தன்மை வேறுபட்டு போகுது. உண்மைதானே? ஆனா இங்க எல்லாருமே ரொம்ப இப்ப என்ன நான் நார்மலா நான் சொல்றதை விட ஒரு குடும்பத்துல வாழ்றவங்க குழந்தை குட்டியை பெற்று வாழ்றவங்க ரொம்ப சிரமம். அதான் சொன்ன அளவுக்கு மீறி ஒரு கடினத்துல வாழ்ந்து ரொம்ப கஷ்டத்துல வாழ்ந்து அந்த குழந்தை எப்படியாவது காப்பாத்தமான ஒரு பெரிய முனைப்புல போறாங்க. போயும் காப்பாத்துறாங்க. ஆனா காப்பாத்துற அந்த ஒரே இடத்துல அந்த இடத்த அவங்க கத்துக்க வேண்டியது என்னன்னா, இதை என் குடும்பத்துக்கோசம் பண்ண விஷயத்த ஏன் பிறருக்கோசம் என்னால பண்ண முடியல? ஒரு சற்று நேரம் செஞ்சா போதும். ஏன்னா உழைப்பிலும் ரொம்ப அதிகம். அவங்க நல்லா உழைக்கிறாங்க. 3க்கு 3 நாள் வீட்டுல வேலை செஞ்சு வந்து சாப்பாடு சமைச்சு போடுறாங்க. இது எவ்வளவு பெரிய கடினம் தெரியுமா? இவ்வளவும் செஞ்சாலும் ஒரு அறிவையும் ஒரு அனுபவத்தையும் அவங்களால பெற முடியல. என்ன காரணம்? என் குழந்தைங்க நான் தாங்க பாத்துக்கணும், என் உடம்புங்க நான், அந்த எண்ணம் மட்டும் தான் அவங்ககிட்ட இருக்குது. இதே எண்ணத்தை வெளியே இருக்கிறவங்களும் நான் பண்ணிட்டு எதுக்கோசம் நான் பண்ணேன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிச்சு.
கட்டாயமாங்க.
இதே விஷயத்த இதே செயல நீ இதே போல சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி இல்லாத ஒரு குழந்தைங்களுக்கு, கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு போய் இதே போல வாங்கி போய் கொடுத்தது உணவு சமைச்சு போட்டு அது சாப்பாடை ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறத பார்த்துட்டாங்கன்னா கேட்கும்போது என் குழந்தைய நான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் உண்மையான ஒரு அன்பு அதீதமா இருக்கு தன்மை கொண்டவங்க.
ஏன்னா இது உங்களுக்கு ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பாடமா வந்துருச்சு ஆல்ரெடி. நீங்க ப்ராக்டிகலா செஞ்சுருக்கிறாங்க எல்லாரும், ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாரும் இதை செய்யறாங்க. ஆனா ஃபேமிலிக்கு செய்யறாங்க, அதாவது ஃபேமிலி விட்டு வெளியே வந்து செய்ய தெரியல, வெளியே வந்து செய்ய மாட்டாங்க. நீங்க ஃபேமிலிக்கு செய்யறீங்க, அந்த ஃபேமிலி கூட பெருசா பாத்துச்சுன்னா வீட்டுல அதுவும் பண்ண மாட்டேது. ஏன்னா உனக்கு அன்புன்றது ஒரு அளவோட நீ வச்சுன்னு இருக்கிற, உன் ஃபேமிலி கிட்ட மட்டும் நீ காட்டுற. ஒரு சூழலுக்கு அப்புறம் அதுக்கு வயது வந்தோன்னு அது தாண்டி போயிடுது. நீ எதிர்பார்த்த நீ கொடுத்த அன்பு திருப்பி கரைக்க நீ ஏங்குற மாதிரி சூழல் உருவாயிடுது. அதை கொடுக்குறதுல அது இல்லை, ஏங்குறதுல நீ இருக்கிற. அப்ப நீ ஃபர்ஸ்ட் கொடுத்தது அந்த பேச்சுக்குள்ள நீயே போவ, தானாவே போய் தேவையில்லாத நீ செஞ்ச செயலை நீயே சரியில்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழல் உருவாகும். இதே விஷயத்த நீ பிறருக்கு பண்ணிட்டு இருந்தேன்னா அப்படின்னா அது என்ன ஆயிடும்னா, நீ அந்த பிறர்கிட்ட செய்யும் போது அது உனக்கு தான் நீ செஞ்ச அந்த அன்போட நீ சொல்லும் போது உனக்குள்ள ஒரு அறிவும் பெரிய அனுபவம் வந்திருக்கும். நீ யாருக்கிட்டையும் போயிட்டு இது நான் தான் செஞ்சு யார்கிட்டயுமே நீ சொல்லவும் மாட்டேன். ஆனா எல்லாரும் இவங்க தான் எங்களை காப்பாத்தாங்க, எங்களை வளர்த்தாங்க, இருக்கிறேன்னு விட மாட்டோம். அந்த அன்போட எல்லாரும் உங்களை அரவணைச்சிருப்பாங்க.
கட்டாயமாங்க.
உங்க உலக வாழ்க்கைக்காக நான் சொல்றேன், இப்படி பண்ணா கூட அது பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஏன்னா நீங்க எல்லாருமே குடும்பம்ன்ற ஒரு விஷயத்த ரொம்ப கட்டு காப்பாத்தி எப்படியாவது அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி செம்ம பேர் அதை 4 பேர் அதை போற்றுற அளவுக்கு வளர்த்துற மாட்டோமா என்னங்குது. அந்த 4 பேர் போற்றுற அளவுக்கு நீங்க நினைக்கிறீங்களே, அந்த 4 பேருன்றது நீங்க தான். உன் குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்க மட்டும் அந்த தன்மைக்கு போகணும்னு நீ ஆசைப்படுற, பிறர் குழந்தைங்க அந்த தன்மைக்கு போகணும், அந்த இல்லாத குழந்தைங்க அந்த தன்மைக்கு போகணும் ஆசைப்பட்டு நீங்க அந்த செயலுக்குள்ள ரொம்ப ஆழ்ந்து உள்ள போய் அவங்களுக்கும் அந்த விஷயத்த பண்ணணும்னு ஆசைப்பட்டா உங்க அன்பு அன்னைக்குதான் வெளிப்படுத்துறதுக்கான சூழலுக்குள்ளேயே போகுது. உண்மைதானே? ஆனா இது ஒரு ஒரு பேரண்ட்ஸும் நான் செய்யறதெல்லாம் பாக்குறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க குடும்பத்தை காப்பாற்ற ஓடுறாங்க, ஓடிடுறாங்க, பண்றாங்க.
உண்மைங்க.
ஆனா இதே செயலை கொஞ்சம் வெளியே இருக்கிற ஒரு ஜீவராசியோ ஒரு குழந்தை யாருக்கோ ஒருத்தர் பண்ணணும்னு ஓடினேன் இதே ஓட்டத்தை நீ ரொம்ப சிறப்பானவன்றது நீ புரிஞ்சுக்க முடியும், உங்களால தெரிஞ்சுக்க முடியும் கட்டாயம். இதே இது இது அதுக்கோசம் ஒரு ஒரு ட்ரைலர் தான் இது. உனக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்து பார்த்துக்க பண்ணி எல்லாம் செய்ய வச்சு கத்துக்க வைக்கிறது. இதை கத்துக்குன்னு அப்படியே வெளியே போய் அதை செஞ்சு பாரு, சூப்பரா இருக்கும். அப்ப அந்த அனுபவம் வந்து அது அப்பதான் உனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், நீ யாருன்ற ஒரு பெரிய புரிதலை கொடுக்கும். இதைத்தான் நம்ம எல்லாரும் மிஸ் பண்றாங்க. இங்க எல்லாருக்கும் அந்த பக்குவங்குது, பழக்கங்குது, எப்படி செய்யலாம்னு தெரியுது. ஆனா பிறர்கிட்ட போய் அதை செய்யறதுக்கான சூழலுக்குள்ள இங்க போக மாட்டாங்க. அதை பண்ணா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க அன்புன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அன்பை பிடிக்காதது இங்க யாரும் இல்லை. ஆனா அந்த அன்புன்றதுக்கு அதுக்கு எதிர்பாதமே சும்மா சொன்னா கோபம்னு சொல்லலாம், வெறுப்புன்னு சொல்லலாம், உண்மைதானே? அதுக்கு அப்படியே ஆப்போசிட் நிகழ்வு. ஆனா அந்த அன்புன்றது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம் அன்பு. அதை எதுவுமே வானான்னு சொல்லாது, எந்த பொருளுமே வானான்னு சொல்லாது அன்பை. மத்த எல்லா விஷயத்தையும் எல்லாமே வானான்னு சொல்லும், உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
நீங்க என்ன வேணா எடுத்து பாருங்க, வேற எந்த விஷயத்தையுமே எதை கொடுத்தாலும் அன்புன்ற ஒரு விஷயத்த மட்டும் எதுவுமே இங்க வானான்னு சொல்லாது. சரிமா? ஒரு விலங்கு, ஒரு ஜீவராசி, ஒரு ஜட பொருள், எது வேணா எடுத்துக்க, அன்புன்றது இங்க எல்லாத்துக்கும் பொதுவா இருக்குது, எல்லாத்துக்கும் தேவையா இருக்குது.
அன்பு
அப்ப அன்புன்ற வார்த்தை நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்ல நீ கேளு, கேட்க முடியுமான்னா அப்பதான் நீ அன்புக்குள்ள இருக்கிறே அப்படின்னு அர்த்தம். 2 வாட்டி 3 வாட்டிக்கு மேல அதை சொல்ல உன்னால ஏத்துக்க முடியல, கேட்க முடியலன்னா உன்னால அதை உன்னை அதை நீ புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஏன்னா அன்புனா நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகில் சார்ந்து வர்றது அன்பு இல்லை, அதை தாண்டி ஒரு பெரிய விஷயத்தை பிடிக்கிறது பேர் தான் அன்பு. அன்புன்ற சொல்லு ஒரே சொல்லுதான், அதுக்கும் அதுதான் சொல்லு, இதுக்கும் அதுதான் சொல்லு. ஏன்னா எந்த ஒரு வேரியேஷனுமே இல்லாத ஒரு சொல்லு அது. அதனாலதான் அது நீ நார்மலா செஞ்சாலும் அதுக்கு அதுதான் பேரு, நீ ரொம்ப பிக்கஸ்டா பண்ணாலும் அதுதான் பேரு. நீங்க அதனால அன்பு, நாங்களும் அன்பா தான் இருக்கணும், நாங்களும் தான் அன்பு. உங்க அன்புல எந்த அளவுல அந்த அன்புன்றது எவ்வளவு அளவுக்கு நீ அந்த அன்புல தான் இருக்கிறன்னா என் அறிவு உனக்கு வந்திருக்கணும், என் புரிதல் உனக்கு வந்துருக்கணும்.
கட்டாயமா.
அப்ப வரலன்னா அன்பை நீ கூட்டணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நானும் தான் படிக்கிறேன், அவரு தான் அவர் 100 மார்க் எடுக்கிறார், நான் 50 மார்க் எடுக்கிறேன். அப்ப நீ இன்னும் நல்லா படிப்பா, அவ்வளவுதான் வித்தியாசம். நீ படிச்சது படிப்பு தான், இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போ, படிச்சா நீயும் 100 மார்க் எடுப்ப, இவ்வளவுதான் வித்தியாசம். அவரும் படிச்சது படிப்பு தான், நீயும் படிச்சது படிப்பு தான். அவர் கொஞ்சம் ஆழ்ந்து அதை பத்தி யோசிச்சு சிந்திச்சுனே போனார், அதனால 100 மார்க் எடுக்கிறாரு. நீ மெல்லனா படிச்சு ஃப்ரீயா விளையாண்டு என்ன பண்ற, நீ 50 மார்க் எடுக்கிற. நீயும் கொஞ்சம் ஆழ்ந்து உள்ள போய் படிச்சு பாரு, நீயும் 100 மார்க் எடுக்கலாம். ஏன்னா இதுவும் படிப்பு தான். ஆனா அன்புன்றது இங்க எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அன்பு தான் இங்க அனைத்துன்னு போதிக்காத இது வரைக்கும் தோன்றி மறைஞ்ச எல்லா ஞானிகளும் எல்லா மகான்ல இருந்து இந்த இயற்கையில இருந்து இந்த இயற்கையில வாழ்ற ஜீவராசில இருந்து நம்ம எல்லாமே பட்டவர்த்தமா காட்டுறது அன்பு. அது கூட சேர்ந்து கோபம்ன்ற ஒரு விஷயம் ரெண்டுமே வெளிப்படும். கோபம் எதுக்கு வெளிப்படுது? நீங்களே பாத்துக்கங்க, ஒரு நாயை நாயை கடிக்குது, ஒரு மனிதன் மனிதன் அடிச்சுக்கிறான், ஒரு போலீஸ், எல்லாமே அங்க இருக்குதா?
ஆமா.
இப்ப இந்த கோபம் ஏன் வருது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளயும் இருக்குது. எனக்கு ஏன் இல்லாம வருது, எனக்கு இல்லையா கோவம் வருது, எல்லாம் நிறைய விஷயம் எல்லாரும் கேட்கறாங்க. இவ்வளவு அன்பா இருக்கிற எனக்கு கோவம் வருது, அன்புன்னா கோவம் வரலாமா அப்படின்ற கொஸ்டின் மனிதன் தவிர்த்து மத்த இதுல இருக்கிறவங்களா கூட கேட்கறாங்க. ஏன்னா அதெல்லாமே என்னால எனக்கு அதை சொல்லக்கூடிய அளவுக்கு சூழல் இருக்குது. அந்த மாதிரி நபர் இருக்கிறாங்க, சொல்றாங்க, அவங்களும் கேட்கறாங்க, எங்களுக்கு ஏன் கோவம் வருது, அன்பா தான் இருக்கிறேன், எங்களுக்கு ஏன் கோவம் வருது?
கட்டாயமாங்க.
கோவம் வர்றதுக்கும் அன்பா இருக்கிறதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கோவம் கூட அன்பு தான். அந்த கோவம் எதுக்கு வருதுன்னு உங்களால் ரிலேஸ் பண்ணி பார்க்க முடிஞ்சு அதுக்கு பேர் அன்பு நீங்க தெரிஞ்சுக்கலாம். தேவையில்லாததுக்கு சம்பந்தம் இல்லாததுக்கு கோவம் வந்தா மட்டும்தான் நீங்க அது கோவமா நினைக்கணும். ஒருத்தவங்க சரியில்லை, ஒருத்தவங்க புரிஞ்சுக்கல, ஒருத்தன் தெரிஞ்சு அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை நான் கோவமா சொல்றேன் அப்படின்னா அதுக்கு பேர் அன்பு தான். உண்மைதானே?
கட்டாயமாங்க.
வேற ஒரு காரணம் கிடையாது. ரெண்டாவது, உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு சண்டை ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையோட முடிவு என்ன ஆகும்னா அன்பு வந்தால் அதை சரிப்படுத்தும். ஆரம்பத்துல அன்பா சொல்லும்போது எதையுமே யாரும் கேட்க மாட்டான். உண்மை தெரியுமா? அன்பா எந்த ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாலும் செஞ்சா பண்ண மாட்டான். அவனுக்குன்னு ஒரு கடினம் ஏற்படும் போது அந்த அன்பு அன்னைக்கு தேவைப்படும். அன்னைக்கு அவன் எதிர்பார்ப்பான், அன்னைக்கு கிடைக்குமான்னு. வேற ஒண்ணும் இல்லை, அதுவும் நல்லா இருக்கும் போதும் சொன்னது அன்பு தான். நீ சரியில்லாதப்போ உனக்கு தேவைப்படுறது அன்பு தான். நல்லா இருக்கும்போது அந்த அன்பு சொல்லும்போது பெருசா அது அதை நாங்க சும்மா அதை பத்தி பேசிக்கினேன் ரியாக்ஷன் காட்ட மாட்டேன்.
அது பெருசா ரியாக்ஷன் பண்ண மாட்டாங்க.
அவனுக்கு தேவை இருக்கும்போது அதை அவன் கேட்பான். ஆனா அந்த அன்பு அவனுக்கு நல்லா இருக்கும்போது அந்த அன்பு தேவை. ஏன்னா அவனுக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அதுவே அவனுக்கு அந்த தன்மை இல்லைன்னு அர்த்தம். அவன் மாற்றத்துக்குள்ள போகணும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எவ்வளவு கடினமான சூழல் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது, இவ்வளவு செல்வம் இருந்தா என்னால உணவு தனிக்க கிடைக்குமான்னு தெரியாது, எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. அப்போ உனக்கு எங்க இருந்து இந்த பயம் இல்லாத போய் எப்படி நீ நான் நல்லா இருக்கிறேன் ஜாலியா எப்படி சொல்ற?
ஒரு நாள் தாண்டாலும் உனக்கு முதுகு வருது. ஒரு வண்டி எடுத்து வெளியே போன பார்த்து போப்பா அப்படின்னு சொல்ற, பயத்தோட போய் பயத்தோட வர வேண்டியதா இருக்குது. அப்ப நீ எப்படி நல்லா இருக்கிற சொல்ற? ஏன் உனக்கு அன்பு தேவைப்படுற நேரத்துல அங்க உன் அறியாம வேலை செய்யுது. அட என்ன காலம் பாருங்க, சுறுசுறுப்பு இருக்குது, உள்ள ரத்த சூடு இருக்குது, வயது இருக்குது, இளமை இருக்குது, அது இங்க அங்க தாவினே இருக்குது. அது தாவும் போது என்ன பண்ண, அட என்ன அதான் பேசாது. அந்த தாவுதல் கொஞ்சம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு அந்த அன்பு தேவைதாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அன்னைக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வலி வரும்போது துன்பம் வரும்போது அப்ப ஆமா அன்பை பத்தி, வலிக்கு துன்பம், ஒரு பிரச்சனைக்கு துன்பம்னா அதுக்கு தீர்வுன்னா அதுக்கு பேர் அன்பு. உண்மைதானே? ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன்னா அதுக்கு பேர் அன்பு.
உண்மை.
நீங்க யோசனை பண்ணுங்க. அப்ப அன்புன்றதை சிந்திக்கலாமா சிந்திக்க கூடாதா?
கட்டாயமா செஞ்சுக்கோங்க.
ஒரே விஷயம் தான். ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் தீர்வு அப்படின்னா அதுக்கு பேர் அன்பு தான். அதுவே தெரியாது. அன்புன்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னா ரெண்டுமே ஒண்ணு கூட தெரியாது. உண்மையா இல்லையா?
எல்லாரும் அந்தக்குள்ளதான் போறாங்க.
ஆமாமா. இப்ப நீ அன்புன்னா ஒரே விஷயம் தான். எந்த பிரச்சனை அதுக்கு தீர்வுக்கு பேர் அன்பு. உன் மகிழ்ச்சியை உனக்கு காட்டுதுன்னா அதுக்கு பேர் அன்பு. உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
ஆனா அந்த மகிழ்ச்சின்றது பிறரை துன்பப்படுத்தாத நீ இன்பமாவறியா அப்படின்னு பார்த்தனாதான் அதோட அன்பு. அந்த அளவுக்கு நீ பாக்குற பக்குவத்தோட அந்த மகிழ்ச்சி நீ எடுத்துக்க முடியும்னா அதுக்கு பேர் முழுமையான அன்பு. நீ உன் மகிழ்ச்சியை மட்டும் நீ பார்ப்பனா அது உலகிலோட தன்மையை கொண்ட அன்பு, வேற ஒண்ணும் இல்லை. உன் மகிழ்ச்சி உன் சந்தோஷம்னு பார்த்தா அது உலகிலோட தன்மை. பிறர் மகிழ்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு எனக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா இதுதான் முழுமையான அன்பு. இந்த அன்பு இங்க எல்லாத்துக்குமே தேவை. இது உனக்கு ரொம்ப தேவை. அப்ப அன்புன்ற ஒரு வார்த்தையை நீ கேட்கும் போது என்ன ஒரு டிஸ்டர்ப் பண்ணாலும் அந்த டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்னு நினைக்கிறமே தவிர்த்து அந்த சொல்லு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
ஏன்னா இங்க அன்புன்றது இங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான பொருள். ஏன்னா அதுதான் தீர்வான பொருள். இப்ப சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், சொர்க்கம், சுதந்திரம், இது எல்லாமே, இது எல்லாத்துக்கும் பேர் என்ன தெரியுமா? அன்புன்னு அர்த்தம். நீங்களாம் இப்ப நீங்க எல்லாரும் கேக்குறீங்க, சுகமா இருக்கணியா, கஷ்டமே இருக்கக்கூடாதியா, எனக்கு துன்பம் நீங்கனியா, நான் சந்தோஷமா இருக்கணியா, நான் சுதந்திரமா இருக்கணியா, நான் நிம்மதியா இருக்கணும் கேக்குறீங்க இல்லையா?
அனைத்துமா இருக்கிறது அன்பு.
இது எல்லாத்துக்கும் பேர் என்ன தெரியுமா? அன்பு. உண்மையா இல்லையா?
உண்மைங்கய்யா.
இதுவே தெரியும். இப்ப இதுக்கெல்லாம் இந்த பேர்லாம் சொல்லும்போது உண்மை, ஆமாங்க சுகமா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணுங்க, சுதந்திரமா இருக்கணுங்க, ஆமாங்க ஆமாங்க, நீங்க அன்பா இரு, இந்த சொல்லு அதோட சொல்லு, இது எல்லாத்தையும் என்னால ஏத்துக்க முடியும். 10 வரைக்கும் சுதந்திரமா இருக்கணும் சொல்ல சொல்ல சுதந்திரம் வந்துருமா நம்மளுக்கு
இன்னும் ஒரு பூரிப்புக்குள்ளே போறாங்க.
இது தோணுது. சுகமா இருக்கணும், அதை பத்தி செஞ்சா சுகம் வரும் சொல்றேன் எல்லாரும். நம்ம இது எல்லாத்துக்குமே மூலம் அன்பு தான். நீ இப்ப நீ சுகமா ஆயிட்ட அப்படின்னா உனக்குள்ள அன்பு வருதுன்னு அர்த்தம். மகிழ்ச்சின்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம்.
கட்டாயமாங்கய்யா.
சந்தோஷம்னா அதுக்கு பேரு அன்புன்னு அர்த்தம். சுதந்திரம், சுகம், சூப்பர் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். ஆனா அந்த அன்பை நீங்க எந்த வகையில போய் அந்த சுகப்படுத்துறீங்கன்னு மட்டும் பாருங்க. நீங்க எல்லாரும் சுகமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம் எல்லாரும் சொல்றீங்க. ஆனா அதுல பிறர் மகிழ்ச்சி எந்த அளவுல இருக்குதுன்னு யோசிங்க.
உங்க மகிழ்ச்சியை மட்டும் நீங்க யோசிக்கிறதுனால தான் உங்க அன்பு குறைவா இருக்கு.
என்னை சார்ந்து மட்டும் யோசிக்காம இருக்காங்க.
ஆமா, பிறரை சார்ந்து அவங்களோட மகிழ்ச்சி எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நீ பாரு. அந்த மகிழ்ச்சியோட ரெட்டிப்பு உன்ட்ட மகிழ்ச்சி. அப்பதான் அன்புன்னா என்னன்னு புரியும். இங்க நடக்கிற நிகழ்வு என்ன நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா நம்ம அந்த வலிக்குள்ளேயும் அந்த துன்பத்துக்குள்ளேயும் போயிட்டு அதை பார்த்து அப்புறம் தான் புரிஞ்சுக்க முடியும். அப்ப புரிஞ்சுக்கணும். அப்ப ஏற்படுற ஒரு வெளிப்படுற அன்போ அதை கிடைச்சா கூட அந்த அந்த வலி நீங்கினா போதும் தான் தோணுமே தவிர்த்து இது முழுவதுமா எனக்கு அந்த அன்பு எனக்கு இருக்கணும்னு உங்களுக்கு தோணாது.
முழுமை கட்டாயம்
அதுவே நீ நல்லா இருக்கும்போது, சந்தோஷமா இருக்கும்போது, ஆரோக்கியமா இருக்கும்போது, இளைமையோட இருக்கும்போது அந்த அன்பு தான் புரிஞ்சுன்னு நினைக்கும் போது அது அப்படியே ஒன்னே அறிவா கம்மி ஆக ஆரம்பிச்சு உன்னோட அனுபவம் வந்து வேற லெவல்ல இருக்கும். என்ன சொன்னீங்க, அன்புன்றது தான் அனைத்துமா இருக்குது. அன்பு இதெல்லாம் உனக்கு சூப்பர்னு நினைக்கிறீங்க, அதுக்கு பேர் அன்பு. தெரியுமா? அதான் சொன்னீங்க, என்ன மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சிக்கு பேர் அன்பு. ஏன்னா மகிழ்ச்சியா இருந்தேன்னா அதுக்கு பேர் தான் அன்பு. நீங்க மகிழ்ச்சி வேற அன்பு வேற வச்சுட்டீங்க. அந்த மகிழ்ச்சின்றது பிறரை மகிழ்விச்சு மகிழ்ச்சியா இருந்தா அந்த அன்போட அளவு வேற. உன் மகிழ்ச்சி வரைக்கும் நீ மகிழ்ச்சியா இருந்தா அந்த அன்போட அளவு வேற. ஏன்னா ரெண்டுமே அன்பு தான். நீ மகிழ்ச்சியா இருப்ப, நீ ஆனந்தமா இருப்பன்னா அன்பு இல்லாம உங்களால் இருக்க முடியாது.
கட்டாயமா.
அந்த அன்போட நீங்க இருக்கிறதுன்றது சரிதான். அளவுல வேற்றுமை ஆகுது. அளவு கூடுச்சுன்னா அளவே எந்த ஒரு இதுலயுமே அளவே இல்லாத ஒரு பொருளுக்கு பேர் அன்பு. அது அளவுக்கு மீறியும் கூட்டலாம் அந்த அன்பு, அதுல எந்த தவறும் இல்லை. அந்த அன்புக்கு எல்லையே கிடையாது. உன்னால எந்த அளவுக்கு ஒரு செயலை செஞ்சு இறங்கி போய் பிறருக்கு கொடுக்கறதெல்லாம் எனக்கானது, எனக்கே நான் செய்யறேன், நானே அனைத்துமா இருக்கிறேன், நீ உணர்ந்து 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 நீ செய்ய செய்ய உன் அன்போட தன்மை அதீதமாகி உன் உடல்ல இருந்து வர நீர் இந்த உடலுமே ஊட்டெடுத்து அப்படியே நீரா பொங்கி நீயே அந்த நீரோட கரைஞ்சி போக முடியும். அந்த அளவுக்கு உன்னோட அன்பு கூட்டலாம். இதுக்கு அன்புக்கு மட்டும் எல்லை கிடையாது. எல்லைன்றது அளவே இல்லாத நீ எவ்வளவு வேணா செய்யக்கூடியது அன்பாதான் இருக்கும். ஏன்னா அன்புன்றது அனைத்துமா இருந்து அன்பு இல்லாத ஒரு இடமும் கிடையாது. அந்த அன்புக்கு பேர் தான் நீங்க சொன்ன மகிழ்ச்சி, ஆனந்தம், சுதந்திரம், சுகம் எல்லாமே அன்பு தான். அப்ப அந்த அன்பு என்பது முழுவதுமா அடையணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கருணைன்றதுக்குள்ள அதீதமா வருவீங்க. உனக்கு செய்வது பிறருக்கு செய்வதெல்லாம் உனக்கானதுன்னு நீ தெரிஞ்சுக்கிச்சுன்னா அந்த அன்புக்குள்ள நீ ஆழ்ந்து போறீங்கன்னு அர்த்தம். பிறர் வழியா உன் வழியா நீ சிந்திக்கும் போது மட்டும்தான் அன்புன்றதுக்குள்ளே நீ இறங்கி போதான் நடக்க ஆரம்பிக்கிறன்னு அர்த்தம். அந்த நடக்கும் போது மட்டும்தான் அன்புன்னா நான் சொல்ற அன்புன்னா அப்பதான் உன்னால ரியலைஸ் பண்ண முடியும். இந்த ரியலைஸ் நிறைய பேர் பண்ணின்னு வராங்க இப்போ. ஏன்னா அந்த அன்புல இருக்கிறவங்க என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நான் பாக்குறேன். நார்மல் பர்சன் திடீர்னு ஒரு மாற்றமா அன்பாயி அந்த செயலை ஜீவகாருண்யத்தை அந்த அன்பு உயிர் மேல அன்பு அதிகமாச்சு. அவங்களை உணவு கொடுக்கும்போது அவங்களை ஃபீல் பண்ணவங்க என்ன நடக்கும்போது அதை ஃபீல் பண்ணும்போது அந்த ஃபீலிங் பண்ணி பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை சொல்றாங்க. ஐயா, ஒரு தண்ணி டிராப் என் உடம்புல பட்டா அந்த தண்ணி டிராப் என்னென்ன பண்ணுதுன்னு என் உடம்பு அதை ரிலீஸ் பண்றது என்னால உணர முடியுதுன்றான்.
இதை வந்து நீங்க நார்மல் யாருனாலுமே இதை ரியலைஸ் பண்ண முடியாது. அன்பு இருந்தா பண்ண முடியும். அவர் உடம்புல இருக்கிற ஒரு ஒரு ஆர்கான்ஸும் என்கிட்ட பேசுதியா, அதான் கேக்குது. இப்பதான் நான் இருக்கிறது தெரியாது, எல்லாமே எனக்கு கேக்குது. அதான் சொல்றேன், இப்பதான் எனக்கு தெரியுது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நானே சொல்றேன். அந்த அளவுக்கு என்னோட விழிப்பு தன்மை, என்னோட சிந்தனை திறன், என்னோட உணர்வு நுட்பம் எல்லாமே அதீதமா தெரியுது. எல்லாமே எனக்கு எதனா ஒண்ணு போட்டா ஒரு சின்ன ஒரு பொருளை கீழே போட சத்தம் காது அப்படியே வானத்தை இடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது என் காதுல. சின்னதுதான் ஒண்ணு. இது யாரு கேட்டா ஒண்ணுமே சத்தம் கூட கேட்டுதான் சொல்ல மாட்டான், எனக்குள்ள அது இடி இடிக்கிற மாதிரி கேக்குது. உண்மைதான். ஏன்னா அதோட வெளிப்பாடு என்னன்றத உணர்ற சக்தியோட நீ இருக்கிற. ஆனா அந்த உணர்றத உணர்வு இல்லாத அளவுக்கு நீ உனக்குள்ள ஏற்பட்ட ஒரு இங்க நீ உலகில் சூழலு, உனக்குள்ள ஒரு கடினமான எண்ணம், நீ எதை நோக்கி ஓடுறன்ற தெரியாம ஓடுற அந்த ஓட்டம், அதுவே இந்த சத்தத்தை உனக்குள்ள கேட்கிற திறனை கம்மி பண்ணிச்சு. வேற ஒண்ணுமே இல்லை.
உண்மை.
உன் பாக்குற திறனு, உன் கேட்கிற திறனு, நீ நோடுற திறனு, நீ தொடுற திறனு எல்லாமே. ஏன்னா மூலமே இதுதான். அப்ப இதுக்குள்ள அது எல்லாத்தையுமே ரெடி ஆக்குற ஒரு பொருள்னால அப்ப அது எல்லாத்தையும் உருவாக்குறதுனால எவ்வளவு சத்து எவ்வளவு இது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. லேஸ்டா எல்லாத்தையும் உன்னால உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும். இது எப்ப முடியும்? உன்னோட அன்பு முழுமைக்குள்ள வந்த அந்த அன்புன்றது அதீதமானா பிறர் வழியை உன் வழியை நீ எண்ணும் போது மட்டும்தான் அந்த அன்பு பெரிய மாற்றத்தை உணரும். அப்ப என்ன ஆகும்னா எல்லாமே இங்க பட்ட வருத்தமா இருக்கு. அந்த பட்ட வருத்தம்ன்றது ஒண்ணும் இல்லை. ஒரு ஒரு பொருளோட பாக்குற நீ பார்க்கும்போது அந்த பொருளோட வடிவங்கள் என்னவா இருக்குதோ அது அப்படியே பட்ட வருத்தமா காட்டும். நீ பாக்குறது கிடையாது அது.
ஆமா,
நீ இப்ப என்ன இருக்குல்ல, சொம்ப சொம்பா பாக்குறது கிடையாது. அந்த சொம்பை அது தோன்றதுக்கு முன்னாடி எப்படி எப்படி இருந்து அப்படி பார்க்கணும். இந்த உடலு இப்ப எப்படி இருக்குது, இந்த உடலை பிரிச்சியும் பார்க்க முடியும், இந்த உடலை வெறும் ஆற்றலா பார்க்க முடியும், எல்லாமே வெறும் அணுவா பார்க்க முடியுமானா முடியும். பாக்குற நபர் இருக்கிறாங்க, பார்க்கவும் செய்யறாங்க, அவங்க எக்ஸ்பிளைனும் பண்றாங்க.
கட்டாயமா.
இது எனக்கு ரிலேஷனா இதை நீ நடக்கும் 100% இல்ல சந்தேகம் இல்லை, இதுல துளியால கூட சந்தேகம் கிடையாது. ஏன்னா இதுதான் இங்க ஃபேக்ட். எல்லாமே எதுல இருந்து உருவாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அணு தெரியும், ஆட்டம்ஸ் தெரியும், அதுல இருந்து எல்லாம் உருவாச்சுன்னு எல்லாம் சரி. அப்ப அந்த இப்படின்னா உருவான ஒரு பொருளை ஏன் இதனால அது தெரிஞ்சுக்க முடியாது? அது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் உனக்குள்ள வரணும்னா நீ அன்புக்குள்ள ஆழ்ந்து போகணும். உன்கிட்ட ஒருமை குணம் வரணும், அனைத்தும் நான்ற புரிதல் வரணும். அது எப்போ வரும்? உன்னை சார்ந்தவங்களுக்கு செய்யறதை விட உன்னை சாராத இருக்கிறவங்களுக்கும் உன்னை சார்ந்தவங்களுக்கு செய்யற மாதிரி முதல்ல செய். அதுக்கப்புறம் அதை உனக்கே செய்யற மாதிரி நீ செய். அந்த செயல் தான் அன்பு. அந்த அன்புக்குள்ள போகும்போது மட்டும் உன்னோட விழிப்பு, விழிப்புன்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். விழிப்புன்றது நம்ம நார்மலா பாக்குறது, கேட்கறது, இதெல்லாமே நம்ம பார்த்து கேட்டேன். ஒரு சத்தத்தை எத்தனை விதமா பிரிச்சும் கேட்க முடியும், ரொம்ப பெருசா கேட்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளால கேட்க முடியுமா? முடியும். இதுவே ஒரு அளவுக்கு சிறிதான ஒரு விழிப்பு தான். இந்த விழிப்புக்குள்ள நீங்க போனதுனால உங்கள்கிட்ட அன்புன்றதுக்குள்ள ஆழ்ந்து போனா புரியும். இப்ப இந்த நேரத்துல காலியா இருக்கும், எதுவுமே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். இங்க எவ்வளவு அணு எவ்வளவு ஆட்டம்ஸ் போகுது, அதோட செயல்பாடு என்ன, அதோட அசைவு என்ன, அதை நீங்க லைவா பார்க்கணும், லைவா பார்க்க முடியும் கண்ணால. இதை முடியுமானா முடியுன்றது இந்த ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே முடியுன்றது எனக்கும் தெரியும், நான் லைவா பாக்குறேன்.
இது எப்படி முடியுது? என்னோட அன்புன்ற நான் பேசுறேன், அதை நான் செயலா செய்யறேன். அதோட வெளிப்பாடா எனக்குள்ள நடக்கிற மாற்றத்தை என்னால உணர முடியுது, லைவா பார்க்க முடியுது, கேட்க முடியுது, தொடும் போது அந்த ஃபீலிங்கை உணர முடியுது. நான் எல்லாத்துக்கும் பெயின் இருக்குது நான் பேசுறேன். எப்படி பேசுனேன்? என் பெயினை நான் உணர்ந்தேன், பிறர் ஜீவராசியோட பெயினை நான் உணர்ந்தேன். அந்த உணர்வுனால இப்ப என்னால வந்து என் பெயினை உணர முடியுது. இப்ப பசின்னு அவ்வளவு கொடுமை நான் உணர முடியுது. பிறர் ஜீவராசிக்கிட்ட உணவு கொடுத்து அதுக்கு நீர் வைக்கும் போது தாகம் என்ன, அதோட நீர் வைக்கிறது என்ன, அதுக்கு குளிர்மை, அந்த மாதிரி சிந்திக்காது. அந்த சிந்தனை அதிகமாகும் போது என்ன, அதோட டைப்பா இருக்கிறது தான் இந்த நீரும் நெருப்பும் நிலமும் காற்றும் எல்லாமே. அப்ப அதுவும் பேசுது, அதுக்குள்ளேயும் வலிக்கும் போதுப்பா.
கட்டாயமாங்க.
சிம்பிள் தான். இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கனெக்ட் தான் இருக்கும். உனக்கு வலிக்கும், உனக்கு துன்பம், உனக்கு ஒரு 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 முடிவு வேணும், ஒரு தீர்வு வேணும். இதே தீர்வு எல்லாத்துக்கும் வேணும். அது எல்லாத்துக்கும் வேணுன்ற ஒரு நிகழ்வு தான் இங்க நடந்து இருக்குது. அந்த நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே வேணும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது உனக்கும் வேணும் தெரியும், இது பிறருக்கும் வேணும் உங்களுக்கு தெரியும். உனக்கு வேணும் நீ ஆசைப்பட்ட, பிறருக்கு வேணும்னு நீ உனக்கு தெரியுது, பிறருக்கும் அது கிடைக்கணும்னு நீ ஆசைப்படு. பிறருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரட்டும்னு நீ நினை. அந்த மாற்றமே உன்ன பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு போகும். பிறர் வழிய உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் உனக்கு ஒரு பெரிய வழி திறக்கும். அந்த வழிதான் நீங்க அனைத்துமா இருக்கிறத உங்களால உணரக்கூடிய ஒரு பெரிய வழி. அன்புன்றது இங்க அனைத்துமா இருக்குது. அன்புன்ற சொல்லுதான் உன்னை சுகமாவும் சந்தோஷமாவும் உன்னை எல்லாத்துக்குள்ளயும் கொண்டு போறது அன்பு. அன்புக்கு பேர் தான் வெவ்வேறு, ஆனா அன்புன்றதுதான் மூலம். ஆனா அன்புன்ற சொல்ல கேட்க பழகு, பிறருக்கு சொல்ல பழகு, அதை முடிஞ்ச வரைக்கும் செய்ய பழகு. எந்த அளவுக்கு பிறருக்கு செய்வதெல்லாம் உனக்குன்ற எண்ணம் தோன்ற அளவுக்கு நீங்க அன்பை செஞ்சீங்கன்னா அதுதான் அன்புன்ற ஒரு தன்மையை உணரவே வைக்கும். முதல்ல அதை உணர்ந்தா அனைத்தும் நான் என்ற ஒரு பெரிய புரிதலே உங்க 100% கொடுக்கும்.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.